ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Prakash. Welcome back to Treat Mix Vibe. So நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இது என்ன வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி ஒத்தப்பாறை மலையை முடித்து அடுத்தது குருந்தமலைக்கு போக போகிறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒத்தப்பாறை மலையை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோ வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
அதோ தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்துட்டு குருந்தமலை. அதுக்கு பின்னாடி பெரிய மலையாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு வள்ளி குகை. இந்த வீடியோவில் நீங்கள் இந்த குருந்தமலையை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. முருகன் மலை குன்றுலேயே ரொம்ப ரொம்ப சின்ன மலை குன்று அது இதுதான். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது கிரிவல பாதையில் தான். நாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் குமரன் குன்றுக்கு போயிருப்போம். அந்த கிரிவல பாதை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கே இருக்குது. குமரன் குன்று வீடியோ பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
சரி ஓகே, இந்த குருந்தமலைக்கு நாம எப்படி வர்றதுன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் பக்கத்தில் தேக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறதா இந்த குருந்தமலை. கிரிவல பாதைகள் அவ்வளவு அழகாக வந்துட்டு இருந்துச்சு. சரி ஓகேங்க, வண்டியை பார்க் பண்ணிடுவோம். இங்கே டூ வீலர் பார்க்கிங் பண்ணுறதுக்கு 10 ரூபா வாங்குறாங்க. மற்ற வாகனங்களுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது சரியாக எனக்கு தெரியலங்க.
இந்த கோவிலின் முதன்மை கடவுளான முருகர் குழந்தை வடிவில் காட்சி தராரு.
இந்த அமைப்பை பார்க்கையில் பழனிமலை முருகனை போலவே இருக்கிறது.
அப்படியே நுழைவாயில பார்த்தோம் அப்படின்னா 5 நிலை கோபுரங்களுடன் கூடிய நுழைவாயில் மிக பிரம்மாண்டமா இருந்துச்சுங்க.
இந்த கோவிலின் நடை திறக்கும் நேரத்தை வாங்க பார்க்கலாம்.
தினசரி காலையில 7 மணிக்கு கோயில் ஓப்பன் ஆயிரும். செவ்வாய்க்கிழமை மட்டும் காலையில 5 மணிக்கு ஓப்பன் ஆயிரும். இரவு 8 மணி வரைக்குமே நடை திறந்திருக்கும். முருகனுக்கு உகந்த நாட்கள்ல இது மாறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவில்.
நீங்க நுழைவாயில தாண்டின உடனே ராஜ கம்பீர விநாயகரை நீங்க பார்க்கலாம். விநாயகரை வணங்கிட்டு வாங்க மேலே போகலாம். அப்படி கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வந்த உடனே கன்னிமார்கள் ஆலயத்தை நீங்க பார்க்கலாம். இவங்களை நாம வணங்கிட்டு அப்படியே மேலே போகலாம் வாங்க. அப்படியே கீழே இருந்து 18 படிகள் தாண்டின உடனே நீங்க 18ஆம் படி கருப்பனை நீங்க பார்க்கலாம். இங்கிருந்து அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளவு அழகா சிவபெருமானை நான் வேற எங்கேயுமே பார்த்ததில்ல. நாம ஏறும் வழியில ரெண்டு பக்கட்டுமே வேல்கள், மயில் ஓவியம் அப்படின்ட்டு ரொம்ப அழகான காட்சிகளாக பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படியே இங்க பார்த்தோம் அப்படின்னா நாக தேவதைகளோட ஆலயத்தை பார்க்கலாம்.
அப்படி நாம் மேலே போய்கிட்டு இருக்கையிலேயே முன்னாடியே ஒரு ஸ்டெப் ஒன்று போச்சுங்க. அது என்ன அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்துட்டு ஒரே ஒரு மரம் மட்டும்தாங்க இருந்துச்சு. இதை பார்க்கையில் ஒரு மரத்தோட முக்கியத்துவம் இங்கே தெரியுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாதை. ஸோ இதே மாதிரி மரத்தை வெட்டாமலே நீங்களும் கட்டுமான பணிகளை செய்யலாம். இதை பார்த்துட்டு வெளியில் வந்த உடனே நீங்கள் இடும்பன் சன்னதியை பார்க்கலாம். இடும்பனை நாம் வணங்கிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே மேலே போனீங்க அப்படின்னா கோயில் ஆலயத்தை நீங்கள் ரீச் ஆயிடலாம். அப்படியே நீங்கள் சில படிகள் மேலே ஏறி வந்தோடனே லெஃப்ட் சைடு ஒரு ஆர்ச் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா கீழே ஒரு மரம் பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு மரத்தை நீங்கள் இங்கே பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு தீப கம்பத்தை பார்க்கலாம். இங்கே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது இங்கேயும் தீபம் ஏற்றுவாங்களாமா. அதுக்கப்புறமா இந்த இடத்துல நாக தேவதைகளும் இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட ஒரு பாறையின் மீது நாகதேவதையோட சிற்பம் பொறிக்கப்பட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இங்க இருக்கும் தெய்வங்களை நாம மனப்பூர்வமா வேண்டிட்டு அப்படியே வெளியே போனோம் அப்படின்னா உங்களுக்காக அங்க பல தெய்வங்கள் இருக்கு. இங்கனக்குள்ள சூரிய பகவான் இருக்காரு. அதுக்கப்புறமா சிவபெருமான், சந்திர பகவான், கால பைரவர், நவகிரகங்கள், பஞ்சலிங்கங்கள், விநாயகர், இப்படி பல தெய்வங்கள் இந்த இடத்துல இருக்கு. இங்க இருக்கும் தெய்வங்களை நாம வணங்கிட்டு அப்படியே மலையோட உச்சிக்கு போலாம் வாங்க.
நாம் உள்ளே வந்த உடனே லெஃப்ட் சைடில் 2 நந்தி சிலைகளை நீங்கள் பார்க்கலாம். இவர்களுக்கு பின்புறத்தில் இந்த கோவிலின் தல வரலாறு கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்ட்டு வாங்க.
கொங்கு நாட்டை சேர்ந்த வணிகர்கள் சிலர் சேர நாட்டில் மிளகு, இலவங்கம், கிராம்பு ஆகியவற்றை வாங்கி மூட்டைகளாக கட்டி பொதிமாடுகளில் ஏற்றிக்கொண்டு விற்பனை செய்வதற்காக சென்றனர். வழியில் குருந்தமலை அடிவாரத்தில் ஒரு நாள் இரவு தங்கினர். அப்போது அவர்களிடம் வந்த ஒரு சிறுவன், இது என்ன மூட்டைகள் அப்படின்னு கேட்டாங்க. சிறுவன் தானே என்று அலட்சியமாக தவிட்டு மூட்டைகள் என்று வியாபாரிகள் சொன்னாங்க. ஒரு நாள் அவர்கள் மூட்டைகளை பிரிச்சு பார்த்திருக்காங்க. அப்போ அந்த மூட்டைகள் எல்லாமே தவிட்டு மூட்டைகளா மாறி இருக்கு. என்னடா இது, எல்லாமே தவிட்டு மூட்டையா மாறிடுச்சு அப்படின்ட்டு வியாபாரிகள் அதிர்ச்சியில் இருந்திருக்காங்க. அப்போதான் முருகன் தான் சிறுவன் வடிவில் வந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த வியாபாரிகள் உணர்ந்தாங்க. அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற முருகனை போய் வேண்டி இருக்கிறாங்க. உடனே அந்த மூட்டைகள் அனைத்தும் மிளகு, இலவங்கம், கிராம்பு மூட்டைகளாக மாறிடுச்சு.
இங்கே நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு வரலாறு ஒன்று இருக்குது. அதுக்காக நாம சித்தர் இருக்கிற இடத்துக்கு போயாகணும். 18 சித்தர்களில் முதன்மையான சித்தர் தான் இந்த அகஸ்தியர். இவர் இங்கே தான் உபதேசம் பெற்ற இடம்னு சொல்லப்படுது. இவருடைய ஆலயத்தை இங்கே வந்தீங்க அப்படின்னா பார்க்கலாம். மறுபடியும் நாம மேலே போகலாம். இங்கு பல புடைப்பு சிற்பங்கள் நம்மளால பார்க்க முடியுது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு.
இங்க இருக்கும் புடைப்பு சிற்பங்களை அப்படியே ரசித்தபடியே அப்படியே கோவிலோட முன்பகுதிக்கு போனோம் அப்படின்னா இங்கே தான் குழந்தை வேலாயுத சுவாமி இருக்கிறாங்க. பழனி மலையில எப்படி காட்சி தராரோ அதே மாதிரி தான் இங்கேயும் காட்சி தராரு நம்ம முருகப்பெருமான். முருகனை நம்ம வணங்கிட்டு அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா மயூர் அப்படிங்கிற மயில் வாகனம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. கோவிலின் முன்பகுதியில வானுயர்ந்த கொடிக்கம்பம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. முருகனை நம்ம தரிசனம் பண்ண உடனே சன்செட் ஆகிற டைம் ஆயிடுச்சுங்க. அப்படியே போய் வெளியில சுற்றி பார்த்தோம் அப்படின்னா சின்ன மலையாக இருந்தாலும் இங்கேருந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, ஓகே மக்களே, எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நாம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற பெட்டகத்தம்மனை பார்க்குறதுக்காக ட்ரக் பண்ணி போக போகிறோம். அடுத்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.